சரி அத்தை, சரி மச்சான், கிளம்பட்டுமா? வாங்க மாப்பிள்ள, நீங்க வந்தது எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி வந்து போங்க. ஆமாப்பா, எனக்கு நீயும் ஒரு பிள்ளை மாதிரி தான். நீ எப்ப நினைச்சாலும் வீட்டுக்கு வரலாம். ஆ சரிம்மா, தங்கம் எடுக்கிறதுக்கு எல்லாரும் வந்துருங்க. சரியா, நாளை கழிச்சு தானே, எல்லாம் குடும்பத்தோட வந்துடுறோம். மல்லிகா வீட்டிலேருந்தே போயிடுவோம். ஆ சரிம்மா, எல்லாரும் சேர்ந்தே போவோம். சரி அப்போ வரட்டுமா? வாங்கய்யா. என்ன நம்ம ஆளுக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசலான்னு பார்த்தா யாரும் கிளம்ப மாட்டேங்கிறாங்களே. என்ன தம்பி என்னாச்சு? கார்கி கார்கி அட மாப்பிள்ள உள்ளதான் இருக்கும், வேற எங்க போயிட போகுது? இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன். அந்த சோஃபா பின்னாடி எல்லாம் பாருடா. ஏம்மா இங்க இல்ல. கூறு கெட்ட பையன், உனக்கு என்ன தெரியுது? இரு நானே வந்து பாக்கேன். என்னங்க இது, வந்த இடத்துல கார் சாவி தொலைஞ்சு போச்சு. இருங்க நான் போய் தேடி எடுத்துட்டு வரேன். ஏய் இரு, என்னங்க நீங்க கார் சாவியை தொலைச்சிட்டு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? கார் இல்லாம எப்படி வீட்டுக்கு போக முடியும்? பேசாம நீயும் நானும் ஜோடி போட்டு சைக்கிள்ல போய் சேர்ந்துருவோமா? ஆமா ஆமா, நீங்க கூப்பிட்டோடனே உங்க பின்னாடி ஏறி வரதுக்கு இன்னும் நேரங்காலம் இருக்கு. தாலி கட்டுற வரைக்கும் எங்கேயும் வரதா இல்ல. அதெல்லாம் முடியாது உள்ள, நீ என் கூட பைக்ல வந்துதான் ஆகணும். கார் எடுத்துட்டு வந்துட்டு அதுவும் சாவியை தொலைச்சிட்டு பைக்ல வரணும்னு என்கிட்டயே கதை பேசிட்டு இருக்கீங்களா? சாரே எப்படி போவீங்கன்னு தெரியல, இதுல நான் வேற கம்பெனிக்கா? அடி கார் சாவி என் பாக்கெட்ல தான் இருக்கு. என்னது பாக்கெட்ல இருக்கா? அப்ப இப்ப காணோம் நீங்க. ஆமா, உங்க அண்ணனும் அம்மாவும் போற மாதிரி தெரியல. எப்ப பாரு உன் கூடவே ரெண்டு பேர் இருந்துகிட்டே இருந்தா நம்ம எப்படி தனியா பேசுறது? அதான் கார் சாவி தேடட்டும்னு கொஞ்சம் உள்ள அனுப்புனேன். பாவம் உங்க அண்ணனும் அம்மாவும் தேடிட்டு இருப்பாங்க. ஆமா, உங்க அம்மாவையும் அண்ணனையும் போய் கல் உடைக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப பாவம் தான். பேசாம இருமுல்ல, என் கூட இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? எல்லாம் இருக்கு. ஏங்க என்னங்க அது வந்துட போறாங்க. இல்ல முல்ல, இது மாதிரி ஊர் அறிய உன் கையை பிடிச்சி என்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். போலாம் போலாம். சரி, நீ மல்லிகா வீட்டுக்கு வரப்போ மறக்காம என் கூட ஒரு நாளாவது பைக்ல ரவுண்டு வரணும்ல. என்னங்க இது, கல்யாணத்துக்கு அப்புறம் போக போறது தானே? அதெல்லாம் போவோம் தான். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி போனா அது ஒரு த்ரில்லிங்கா இருக்கும்ல. நம்ம போலாம்ல, நீ வந்துரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரி பாப்போம், நீங்க எம்பிட்டு தூரம் சொல்றீங்க, ஆனாலும் உள்ள எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா நம்ம போறோம், மறக்காம வந்துரு. ஓகே மாப்பிள்ள அங்க. ஓஹோ, கதை அப்படி போகுதோ. எல்லாம் அரவிந்து, சாவி இருக்காடா? ஐயோ அம்மா வருதே. ஐயோ அண்ணே, மச்சான் வாங்க மச்சான். என்ன மாப்பிள்ள சாவி கிடைச்சிருச்சா? அது வந்து மாப்பிள்ள உள்ளேயும் சாவி இல்ல. ஐயோ அண்ணா அம்மாட்ட உண்மையை சொல்லிடுவானோ? அம்மா நீ என்ன தேடினாலும் சாவி கிடைக்காது. என்ன? இல்ல இல்ல, சாவி என்கிட்ட தான் இருந்துச்சு, இந்தனக்குள்ள தான் கிடந்துச்சு. அதை தான் மச்சான் சொல்றாரு. இல்ல மச்சான்? ஆமா ஆமா. எப்பாடா அண்ணன் ஒன்றும் சொல்லல. சரி அப்ப நான் எல்லாருக்கும் வரட்டுமா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, மகராசனா இருங்க. சரிங்க அத்தை, வரேன், பார்த்து போங்க. ஆ அவருக்கு ரூட்டெல்லாம் தெரியும்ல, பேசாம இருங்க. சரி நான் வரேன். அடே மூர்த்தி, என்னடா இது? விடிய விடிய கதை கேட்டு சீதிக்கிறாமே சித்தப்பேங்கிற கதையா நான் இம்புட்டு தூரம் சொல்லியும் என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன அந்த காளைய வீட்டுக்கும் தாம் புருஷனை ஏற்றி விட்டு வயசானவங்க கூட பார்க்காம வெளியே துரத்துன அந்த உமா வீட்டுக்கும் உன் பொண்டாட்டி போய் கூத்தடிக்கலாக்கும்.
அம்மா, விஷயம் என்னன்னு தெரியல இல்லம்மா. விஷயம் தெரியும்னா ஒருத்தர் போய் கேட்டாதான் தெரியும்.
ஏண்டா என் பேச்சுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை? அப்படியே போனாலும் போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல, கேட்டுட்டு வரதுக்கு அரை மணி நேரமா? எம்மா எங்கேயும் இந்த கதை நடக்காதையா சாமி. போன இடத்துக்கு போனமா வந்தமான்ல இருக்கணும். நமக்கு வேணான்னு சொல்லி ஒதுக்கி வெட்டி விட்டவங்கள இப்ப இவ எதுக்கு வம்புக்க வலைய விரிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா? அப்ப இவளும் எல்லாத்துக்கும் உடந்த தானே. ஏங்க பாடி வா. எப்ப போனவ? என்ன வேணான்னு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்ன உங்க வீட்டுக்கு போய் இம்புட்டு நேரம் கதை நடந்துட்டு வரியோ? ஆடு பகா குட்டி உறவா, பச்சை புள்ள சாப்பிட கூட இல்ல, அங்க இங்கேயும் இழுத்துட்டு தெரியறவ.
ஐயோ பாட்டி, நான் சித்தப்பா வீட்லயே சாப்பிட்டேன்.
என்னது, சித்தப்பா வீட்லயே சாப்பிட்டியா?
அட ஆமாம் பாட்டி, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு வசந்தி அத்தை இருக்காங்கல்ல, பிரியாணியை அங்கேயே எடுத்துட்டு வந்துட்டாங்க. நானு, அம்மா, சித்தி, சித்தப்பா எல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிட்டோம். சந்தோஷமா இருந்துச்சு.
ஓஹோ, அப்போ ஆடு பகா குட்டி உறவுங்கிறது சரியா தானே இருக்கு. நீ என்னடி அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுவுற மாதிரி அழுவுறேன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கியோ? எங்க முன்னாடி அவங்கள்ட்ட பேசாத மாதிரி பண்ணாத மாதிரி பண்றது, அப்புறம் அங்க போய் விருந்து சோற முழுங்கிட்டு வரியோ? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன வேணா வீட்டை விட்டு வெளியில போன்னு துரத்துறாக, நான் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாக. ஆனா நீ என்னன்னா கொஞ்சம் கூட இல்லாம அங்க போய் சோறு தின்னுட்டு வர, அப்படிதானே? இங்க பாருடா மூர்த்தி, இதெல்லாம் ஒன்றும் சரியா படல. அவ அவ இஷ்டத்துக்கு ஆடணும்னா வீட்டுல மாமியான ஒருத்தி நான் எதுக்கு குத்துக்கல்லாட்டம் இருக்கணும்? பேசாம ஒண்ணு பண்ணு, என்னையும் கொண்டு போய் ஏதாவது முதியோர் இல்லாம பார்த்து சேர்த்து தள்ளி விட்டுடு. அப்புறம் நீங்க உங்க இஷ்டத்துக்கு இருக்கலாம்ல, கேள்வி கேட்க ஆள் இருக்காது. அவ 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 இஷ்டத்துக்கு ஆடலாம்ல, அதுக்கு தான் அம்புட்டு பேரும் ஆசைப்படுறாளுக.
எம்மா இருங்கம்மா, மல்லிகா என்ன பண்ணாலும் ஒரு காரண காரியம் இல்லாம பண்ண மாட்டா. என்னங்கிறத கேட்போம்.
ஆமாண்டா ஆமா, இந்த ஆத்தா பண்ற எதுக்குமே காரணங்காரியம் இல்ல, உன் பொண்டாட்டி பண்ற எல்லாமே காரணங்காரியத்தோட தான் இருக்கு, அப்படிதானே? சரியா? சரி, என்னைக்கு என்ன வீட்டை விட்டு வெளில போன்னு சொன்னவன் வீட்டில் போய் இவ கை நினைச்சாலோ இனிமே அவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லை நான் இருக்கக்கூடாது. நீ ஏன் முடிவு பண்ணு, ஒன்று நானா இல்லை அவளான்னு அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
என்ன மல்லிகா இதெல்லாம்? அங்க போய் என்னன்னு கேக்குறேன்னா போன இம்புட்டு நேரம் கழிச்சு வந்திருக்க. அதுவும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு பத்த பேசிட்டுல வந்திருக்கீங்க. இங்க நானும் அம்மாவும் எம்புட்டு மனவேதனையில இருக்கோம் தெரியுமா?
அதெல்லாம் எங்க இவளுக்கு தெரிய போகுது? இவளுக்கு இவ சந்தோஷம் தான் முக்கியம். குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு கிடந்தா இவளுக்கு கொண்டாட்டம் தானே. ஊர் ரெண்டு பட்டா கூட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்பாங்க. இங்க இருக்கிற ஒன்று ஒன்று கூத்தாடி கணக்கெல்லாம் இருக்கு.
ச்சே, அட போதும் நிறுத்துங்க சொல்லிட்டேன். நானும் போனா போது போனா போது பொறுமையா போலாம் பொறுமையா போலாம்னு பார்த்துக்கிட்டு கிடக்கேன். நீங்க என்னென்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க? அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி பேசுனா பூமி தாங்காது சொல்லிட்டேன். நியாயம் என்னவோ அதை தான் பேசணும்.
என்னடி நியாயம்? என்ன நியாயங்கிறேன்? என்ன வேணாலும் வீட்டை விட்டு துரத்துனவன் வீட்டுக்கு நீ போயிட்டு வருவே, அங்கே போய் விருந்து சாப்பிட்டுட்டு வருவே, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் மூலையில் உட்காந்து முருங்கைக்காய் சாப்பிடணுமோ? இதுதான் உங்கள் ஊர நியாயமோ? கேட்டுக்கையா, உன் பொண்டாட்டி நியாயத்தை நீயே கேட்டுக்க. உன் தம்பி என்ன வீட்டை விட்டு வெளியில போங்கிறான், அவன் வீட்டில் இவ கை நினைச்சிட்டு வந்திருக்கா, கேட்டுக்க.
என் ஆத்தாலே அவங்க வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட வீட்டுக்கு நீ போயிருக்கலாமா? போனாலும் இப்படி சாப்பிட்டுருக்கலாமா?
ஏங்க நான் சொல்றத முழுசா கேளுங்க. காளையன் தம்பி எப்படி சொல்லுமான்னு கொஞ்சமாவது யோசிங்க. சும்மா ஒன்றும் தம்பி வெளியே போங்கன்னு சொல்லலை. போன இடத்துல உங்க அம்மா உமாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க. அதுக்கு தான் தம்பி கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போனான். உமா அமைதியா இருந்தா. இதே இந்த இடத்துல நான் இருந்திருந்தேன் கையை உடச்சி அடுப்புல வச்சிருப்பேன்.
என்ன சொல்ற மல்லிகா? நெசமாவா சொல்ற?
ஆமாங்க. என்னடி ஆமாங்க ஓமாங்கன்னு? இப்ப அதனால என்ன குடி முழுகி போச்சு? அவ பண்ண காரியத்துக்கு அவளை வெத்தலை பாக்க வச்சு அழைக்க சொல்றியோ விருந்துக்கு? நாலு எழுத்து படிக்காத கழுத என்னையே என் மகன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்கா அவளை தூக்கி வச்சு கொஞ்சுவன கூர்க்க உடைக்காம விட்டனேன்னு சந்தோஷப்படு.
உமா யாரு என்னங்கிறத மறந்துடாதீங்க. அவ என்னன்னு எல்லாரையும் கேட்டுருவா. ஏதோ உங்க மேல இருக்க மரியாதையில கொஞ்சம் அமைதியா போறா. மரியாதைங்கிறது கொஞ்ச நாளும்தான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு இப்படியே இருந்தா அவ பொறுமையை இழந்துருவா. செய்யாத பழிக்கு அவ எதுக்கு பழி ஏத்துக்கணும்?
என்ன செய்யலையா அவ? அவ நடிக்கிற நடிப்பெல்லாம் நீ வேணா நம்பு. என் மவன் அவ கீ கொடுத்த பொம்மையால வச்சிருக்கா. என் மகன் எப்படி யாருக்கும் அடங்காத காளையா தெரிஞ்சான் தெரியுமா? ஆனா இன்னைக்கு அவ எடுனா எடுக்கான், வையினா வைக்கிறான், நில்லுனா நிக்கிறான், உட்காருனா உட்காருறான். அப்படி இல்லை என் மவனை ஆக்கி வச்சிருக்கா. அவ பேச்சை கேட்டு வீட்டை விட்டு கூட வரமாட்டேன்ட்டான். அப்ப பாத்துக்க, அவ இந்த ஆத்தாளோட அவனுக்கு முக்கியமா போயிட்டா. அப்படி இருக்கிற பட்சத்துல அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம கூப்பிட்டு வச்சு கொண்டாட சொல்றியோ?
உங்களை நான் கூப்பிட்டு வச்சு கொண்டாடவும் சொல்லலை, தலைமையில தூக்கி வச்சு ஆடவும் சொல்லலை. நீங்க சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சி விருந்து சாப்பாடு போடுங்கன்னு சொல்லலை. ஆனா வந்த மருமகளை கை நீட்டவோ எடுத்தெறிஞ்சு பேசவோ உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? முதல்ல உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுட்டு பேசுங்க.
என்னடி உண்மை? என்ன உண்மைங்கிறேன்? எனக்கு தெரியாத உண்மை என்ன? எனக்கு எல்லாம் புரிய முடி. நான் என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு வந்து பேசுறதுக்கு எல்லாம் எனக்கு தெரியும். காலையை என்ன பேசுவான் என்ன பேச மாட்டான்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் யாரோ சொல்லிக் கொடுத்தது. யாரோ என்ன யாரோ எல்லாம் அவன் பொண்டாட்டி தான். வேற யார் அவனுக்கு போய் என்ன சொல்லிக் கொடுக்க போறா?
போதும். தேவையில்லாம ஒரு அப்பாவி பொண்ணு மேல பழிய போடுறதை இத்தோட நிறுத்துங்க சொல்லிட்டேன். தேவையில்லாம அந்த பிள்ளை கைய மேல கையை வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் உமா நினைச்சா உங்களை உள்ள தூக்கி வைக்க முடியும். அவ போனா போதேன்னு விட்டுருக்கா.
பாத்தியா மவனே, பாத்தியா? என்னையே பிடிச்சி ஜெயிலுக்குள்ள தங்கல அக்காலும் தங்கச்சியும் பிளான போடுறாளுக.
இங்க பாருங்க, யாரும் எந்த பிளானும் போடல. அப்படி போட்டிருந்தா இதை நான் என்னைக்கோ செஞ்சிருப்பேன். ம், இத்தனை வருஷம் எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு வாழ்ந்தனா எல்லாம் இந்த குடும்பத்துக்காக தான். அதுக்குன்னு ஆள் ஆளுக்கு எங்களை ஏறி மிதிக்கணும்னு நினைச்சிங்க, எதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன் இந்த மல்லிகா. நீங்க சொன்ன மாதிரி காளை என் தம்பிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி அவரை உசுப்பேத்தி விட்டது ஒன்றும் உமா கிடையாது, உங்க மக நிர்மலா.
என்னடி சொல்ற? என்ன தசை திருப்பலான்னு பாக்குறியா? அவ எங்க இங்க வந்தா? தேவையில்லாம மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடாத சொல்லிட்டேன். பிரச்சனை எங்க இருக்கோ அங்க மட்டும் பேசு. எதுக்கு இல்லாதவளை இருக்கிறவ?
யாரும் இங்கே இல்லாதவளை இழுக்கல. காளையை நம்பி தலைவர் ஐயா கிட்ட உண்மையை சொல்லி வீட்டை நீங்களே வச்சுக்கோங்க, திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்றதுக்காக போயிருக்கு. ஆனா அந்த பஸ் ஸ்டாப்ல உங்க மகளும் மருமகனும் நின்று இருந்திருக்காங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி உமா ஒன்றும் இதுக்கெல்லாம் காரணம் இல்லை. உங்க மக காளையன் தம்பியை பார்த்து எம்புட்டு வார்த்தை கேட்டிருக்கா தெரியுமா? நாலு காசு சம்பாரிச்சு சொந்த காலில் நிக்கிறேன்னு தானே போனேன். ஆனா இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாம மறுபடியும் ஆத்தா கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டான்னு போய் ஒட்டிக்கலான்னு பாக்குறியோ? இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு தம்பி மனசு நோவுற அளவுக்கு நாக்குல நரம்பு இல்லாம பேசியிருக்காத்த, நாக்குல நரம்பு இல்லாம பேசியிருக்கா. ச்சே, இப்படிப்பட்ட பிள்ளையாவ காளையன் தம்பி அவளுக்காக எம்புட்டு செஞ்சிருக்கோம். அவ அப்படி பேசலாமா சொல்லுங்க? யாரு நிம்மியா? ஆமாத்த, நான் என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அம்புட்டையும் ஊர் தலைவர் முன்னாடி தான் காளையன் தம்பி கிட்ட பேசியிருக்கா. தலைவரையாவே கோவமாயி முதல்ல கிளம்புமா ஊரை விட்டுன்னு சொல்லியிருக்காரு. அம்புட்டு தூரம் வார்த்தையை விட்டுருக்காத்த. அதுதான் தம்பி மனசு நொந்து போய் வீடு திரும்பி இருக்கு. உங்க கூடவும் வரமாட்டேன், நான் தனியாவே இருந்துக்கிறேன்னு அதனாலதான் சொல்லியிருக்கு. இது கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டாளா? எம்புட்டு தான் அவளை திட்டுறது, வீட்டை விட்டு துரத்துறது. எம்புட்டு தூரம் அடிச்சு அவமானப்படுத்தினாலும் இப்படிதான் வந்து நிப்பேன்னு மறுபடியும் மறுபடியும் நம்ம குடும்பத்தை இப்படி குடிகிடக்க வந்து நிக்கிறாளே, இவ என்னைக்குதான் திருந்துவா? ஐயா என்னையா இதெல்லாம்? உன் தம்பி என் தங்கச்சியும் என்னென்ன பண்றாங்க பாரு. உன் தம்பி வீட்டுக்கு வரத உன் தங்கச்சியே கெடுத்து விட்டுருக்கா.
அம்மா, அவ குணம் தெரிஞ்சது தானே. அவ அன்னையிலேருந்தே அப்படிதான். நானும் காலையனும் எது செஞ்சாலும் நீங்கள் அவளையே செல்லம் கொடுத்து கொடுத்து தாங்கி தாங்கி எப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு குத்துதே குடையுதேன்னா என்ன பண்ண முடியும்? ஆரம்பத்திலே அவளை கண்டிச்சு வளர்த்துருக்கணும்.
ஏன் தப்புதாயா, ஏன் தப்புதான்? பொட்ட பிள்ளையாச்சே பாவம், போனா போகுது போனா போகுதுன்னு கொஞ்சம் ஓவரா தான் செல்லம் கொடுத்துட்டேன். இன்னைக்கு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்கிற கதையா? அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில ஏன் தலையிலேயே கையை வைக்காலே. சொந்த அம்மா அண்ணன் தம்பின்னு கூட பார்க்க மாட்டேங்கிறா. எல்லாரையும் என்னமோ அண்ணிய மாதிரில நடத்துறா. என்னத்து சொல்ல, என் புள்ளன்னு சொல்ல எனக்கே அசிங்கமா இருக்கு.
அவளை இனிமே இந்த வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டேன். அவ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு சொல்லிடுறியா? ஏங்க நீங்க கொஞ்சம் அத்தைக்கு ஆறுதலா இருங்க. நான் ஒரு முக்கியமான சோழி இருக்கு, அதை முடிச்சு விட்டு வந்தேன்.
மல்லிகா எங்க போற?
இருங்க வந்துடுறேன், கொஞ்ச நேரம் இருங்க. அத்தையை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் செத்த வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
மல்லி, மல்லி.
அப்பத்தா அழாத அப்பத்தா, சொன்ன கேளு, அழாத.